ஆஹ் அதாவது மகாலட்சுமி, இப்ப தெய்வங்கள் எல்லாம் மகாலட்சுமி, ஆஹ் சரஸ்வதி, இவங்கெல்லாம் யார் மேல எந்த பூ மேல உட்காந்துட்டு இருக்காங்க? தாமரை. ஓகேங்களா? தாமரை பூ மேல உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. தாமரை வந்து இப்படி கிடைக்கும் கடைகள்ல. இந்த தாமரையை வந்து நம்ம என்ன பண்ணலாங்க, தாமரை மாதிரியே ஒரு ஸ்டிக்கர் வந்து நம்ம வீட்டுல ஒட்டி வைக்கலாம். இந்த இல்லாட்டி உருளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாத்திரத்துல தண்ணி ஊத்தி நம்ம பா தாமரையை வாங்கி, சிவப்பு கலரா இருக்கும் இல்லையா, அந்த தாமரையை வாங்கி அதுல போட்டு வைக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து அந்த தண்ணி, இந்த தாமரை போட்டு வைக்கிற தண்ணிய வீட்டுக்குள்ள எல்லா பக்கமும் நம்ம வந்து தொளிச்சு விடலாம். ஓகேங்களா? அந்த தண்ணி ஊற்றி நம்மளும் குளிச்சுக்கலாம், எல்லா பக்கமும் நம்ம தொளிச்சும் விடலாம். அப்போ வந்து இது என்னன்னா ஒரு ஐஸ்வர்யத்தை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இப்ப இந்த தாமரை வந்து பாத்துட்டீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தாலே தாமரை இருக்கு இல்லையா, தாமரை குறியீடு. அப்ப இந்த தாமரை வந்து என்ன பண்ணும், நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கொடுக்கும் நம்மளுக்கு. சரிங்களா? இது எப்படியெல்லாம் பயன்படுத்தணுமோ நம்மளுக்கு உங்க இப்ப நான் எனக்கு தோன்றதை நான் சொல்றேன், உங்களுக்கு தோன்றது நீங்க என்ன பண்ணலாம், உங்க மைண்டுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியுமோ தாராளமா நீங்க பயன்படுத்தலாம். இதே தாமரை விதையும் நான் சொல்லியிருக்கிறேன். தாமரையா ஆஹ் தாமரை விதையில செஞ்ச பாயாசம் மிக்ஸ் எல்லாம் கிடைக்குது, அதை வாங்கி நீங்க பாயாசம் பண்ணி நீங்க சாப்பிடலாம். ஓகேங்களா? அப்புறம் தாமரை பூவை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டுல மகாலட்சுமிக்கு படைச்சிட்டு அந்த பூவை வந்து என்ன பண்ணலாம், தண்ணிக்குள்ள போட்டு அந்த தண்ணி எல்லா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே நீங்க குளிக்கலாம். அந்த தாமரைய பூவை வந்து என்ன பண்ணலாங்க, பொடி பண்ணி, சரிங்களா, பொடி பண்ணி அந்த பொடியை நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இதெல்லாமே வந்து ஒரு ஐஸ்வர்யத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அவ தாமரைங்கிறது என்ன, மகாலட்சுமியோட ஒரு மகாலட்சுமியோட குறியீடு. அப்ப நம்ம மகா அப்ப அது மகாலட்சுமி தாமரை மேலதான் நம்ம இருக்காங்க. அப்போ அந்த தாமரையை பயன்படுத்த பயன்படுத்த நம்மளுக்கு என்ன ஆகுங்க, நம்மளுக்கு ஒரு ஐஸ்வர்யங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இப்ப நம்மளோட ஆஹ் பிரதமர் வந்து எடைக்கு எடை தாமரை கொடுத்தாரு தெரியுங்களா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஹ் குருவாயூர்ல எடைக்கு எடை கொடுத்தாரு. அப்ப எந்த அளவுக்கு நம்மளுக்கு உண்டான குறியீடுகளையும் நம்மளுக்கு உண்டான அந்த குறியீடுன்னா என்ன, அவருக்கு அந்த தாமரை வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடியது அவரோட நட்சத்திர குறியீடு. அதனால அவர் என்ன பண்றாரு, அதை எடைக்கு எடை கொடுக்குறாரு. அப்ப நம்மளுக்கு உண்டான அஹ் பாசிட்டிவான குறியீடுகள், நம்மளுக்கு ஒரு ஆற்றலை தரக்கூடிய குறியீடுகளை நம்ம பொருளாகவோ இல்ல குறியீடுகளாகவோ இல்ல நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு வெற்றியை நிச்சயமாக நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? இப்போ இந்த குறியீடுகள்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தங்க ஆஹ் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்கிறாங்க, கருப்பு colour dress blue colour dress இருக்காங்க. அப்ப நம்ம ட்ரெஸ்ஸை பார்த்ததுமே நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த மாலையை பார்த்தோன்னா ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னா ஓ இவங்க வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி முருகருக்கு மாலை போட்டிருக்கிறாங்க, பச்சை கலர் போட்டிருக்கிறாங்க. அப்ப என்ன பண்றோம், ஓ முருகர் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கிறாங்க. சிகப்பு கலர் போட்டிருந்தா ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டிருக்காங்க. அப்படியே நம்ம பார்த்ததுமே நம்ம என்ன பண்றோம், நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது எல்லாமே நம்மளுக்கு என்ன பண்ணுது, ஒரு குறியீடை உணர்த்துது. ஓகேங்களா? இப்ப ஹாஸ்பிட்டல்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு டாக்டரோட கார் இருக்குது, அதுல வந்து இந்த மருத்துவ குறியீடு சிம்பிள் இருக்கு, பிளஸ் குறியீடு இருக்கு, இல்ல அந்த மருத்துவ ஆஹ் சிம்பிள் இருக்கு. அப்போ வந்து நம்ம என்ன பண்றோம், ஓ இவர் டாக்டரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இப்போ மருத்துவ மரு மருத்துவமனையில என்ன பண்ணியிருக்காங்க, பிளஸ் குறியீடு போட்டு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே லைபாய் பிளஸ் சோப்புல பிளஸ் குறியீடு இருக்கும் இல்லைங்களா? அப்ப வந்து இந்த அந்த அந்த பிளஸ் வந்து என்ன பண்ணுங்க, பிளஸ்னா என்ன, ஆஹ் சேர்க்கிறது, இன்க்ரீஸ் ஆகிறது. இப்ப வால்யூம் நம்ம சவுண்டு வைக்கிறோம்னா பிளஸ் குறியீடு தான் இல்லைங்களா? அப்ப வந்து என்னன்னா இந்த பிளஸ் என்ன பண்ணுது, நிறைய பிளஸ் பண்ணும். ஓகேங்களா? நிறைய பேர்த்த நம்ம கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்தும். ஓகேங்களா? அப்ப அந்த மாதிரி என்னன்னா ஒவ்வொரு சிம்பிள்ஸ் என்ன வேலை செய்யும் அதைத்தான் வந்து நம்ம குறியீடுகள் வகுப்புல நம்ம சொல்ல போறோம். ஆஹ் நீங்க வந்து உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக கலந்துக்கோங்க. சரிங்களா? நம்ம அடுத்தது போலாங்க. நம்ம.